இந்த பாழா போன பார்த்திபன் வரம் கொடுத்தவன் தலையிலே கை வச்சிட்டானே படுபாவி. டேய் பார்த்திபா, உன்னை என்ன பண்றேன்னு பாடுறா. என்னையே ஏமாத்துறதுக்கு திட்டம் போடுறியா? அடடா, இவன் வேற வந்துட்டானே. ஏதாவது வாயப்படுவானே. உஷாடா கோவிந்தா.
என்ன மாமா, இவன் வேற வந்துட்டானேன்னு பாக்குறியா?
சேச்சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லடா வாசு.
ஆமா, நீ ஏதோ டென்ஷனா இருக்க போல இருக்கு.
டென்ஷனா? எனக்கா? எனக்கு என்னடா டென்ஷனு? சும்மா அப்படி காத்தாட வாக் பண்ணிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருந்தேன், அவ்வளோதான்.
ம் இல்லை மாமா, நீ நார்மலா இல்லை. உனக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்கு, என்கிட்ட சொல்ல மறைக்கிற, என்னன்னு சொல்லு.
சேச்சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லடா வாசு. ம்
இங்க பாரு மாமா, எந்த பிரச்சனையா இருந்தாலும் தைரியமா என்கிட்ட சொல்லு, நான் பாத்துக்கிறேன், புரியுறதா?
ஓ, புரியுறது. அம்மா,
பரவாயில்ல, நான் வரேன்.
அப்பாடா, போய் தொலைஞ்சாடா சாமி.
மாமா, ஒரு விஷயம் உங்ககிட்ட நான் கேட்க மறந்துட்டேன்.
என்ன
பார்த்திபனுக்கு உனக்கு ஆஃபீஸில் என்ன பிரச்சனை?
எதை கேட்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அதையும் கேட்டானே.
என்ன மாமா, நான் கேட்குறேன் பதிலே சொல்லாம நிற்கிற?
அது வந்துடா வாசு, எனக்கும் பார்த்திபனுக்கு என்ன பிரச்சனை வந்துட போகுது? அவன் இப்பெல்லாம் ஒழுங்கு ஆஃபீஸில் வேலை பார்க்கறதே இல்லடா வாசு.
அப்படியா?
ஆ ஆமாங்கிறேன். எப்போ பார்த்தாலும் ஃபோனில் அரட்டை அடிக்கிறான், இல்லைன்னா பொண்ணுங்களாண்டு அரட்டை அடிக்கிறான்.
ம், நீ சொல்றது கரெக்ட் தான் மாமா.
ம்,
நானும் அவனை வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். அவன் கேரக்டரே சரியில்லை. சரி, இந்த விஷயமா தான் உனக்கு அவனுக்கு பிரச்சனையா?
வேற என்னடா பிரச்சனை வரப்போகுது? எனக்கு அவனுக்கு என்ன சொத்து பிரச்சனை வரப்போகுது?
சே சே, சொத்து பிரச்சனை உனக்கும் பார்த்திபனுக்கு எப்படி வரும்? ஒரு வேளை வந்தால் அது நம்ம ரெண்டு பேருக்குள்ள வரணும். ஆமாம் மாமா, நீங்கள் ரெண்டு பேரும் பேசும்போது ஏதோ டாக்குமெண்ட்டு கையெழுத்து அது இதுன்னு ஏதோ சவுண்டு கேட்டதா சொன்னாங்களே.
டாக்குமெண்ட் கையெழுத்துன்னு சவுண்டு கேட்டுதா? என்ன வாசு வளர்ற? யாரோ உங்கள்கிட்ட தப்பா சொல்லிருக்காங்கப்பா.
கரெக்ட், தப்பாக தான் சொல்லியிருக்காங்க. நம்ம ஆஃபீஸில் பாலிடிக்ஸ் இப்போ நிறைய ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ம், கரெக்டா சொன்ன வாசு.
ஒருத்தனும் உண்மையே பேச மாட்டேங்கிறான்.
அத்தனை பேரும் நம்பிக்கை துரோகிங்க.
யாரை சொல்கிற? அந்த பார்த்திபனையா?
அப்ப அவனை குறிப்பிட்டு சொல்லடா, பொதுவா சொல்றேன்.
ஆ சரி, எதுக்கு நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு. ஏன்னா நீ அவனை கண்டபடி திட்டிட்ட, அவன் பயங்கர கோபமாக இருக்கான். ஒரு வேளை ஏதாவது ரவுடி பசங்களை ரெடி பண்ணி உன்னை
ஐயோ, அப்படிலாம் வேற பண்ணுவானா?
இல்லை பண்ணுவான்னு சொல்ல முடியாது, பட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன். முக்கியமான வேலை இருக்கு, வந்துடுறேன்.
அப்பாடா, போய் தொலைஞ்சான். டேய் பார்த்திபா, இந்த கோவிந்தனை பத்தி உனக்கு சரியா தெரியாதுடா. பயன்றது என் பரம்பரையிலே கிடையாதுடா. இந்த வாசு விஷயம் தெரியாமலே ஓவரா பயமுறுத்துறானே. இவனுக்கு கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சா போதுமே, என்னை போட்டு தர சொல்லி இவனே பார்த்திபனுக்கு ஐடியா கொடுப்பான் போல் இருக்க. பெருமாளே, நீ தாண்டாப்பா என்ன காப்பாற்றணும்.
மாமா, நீ தேடிக்கிட்டு இருக்க பத்திரம் என்கிட்ட பத்திரமா இருக்கு. இதை உன்னால் கண்டுபிடிக்கவே முடியாது.
வாமா.
ஆ, நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
ஆ, நாங்கள் மைதிலி மாமியை பார்க்கணும்.
வாங்க
ஆ
வாங்க, உக்காருங்க.
ஆ ஆ
இதோ மைதிலியை கூப்பிட்டுன்னு வரேன்.
ஆ
சரி.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
நமஸ்காரம். நீங்க யாருன்னு?
நான் கோதையோட அப்பா, என் ஒய்ஃப் ரங்கநாயகி.
அப்படியா? உட்காருங்க உட்காருங்க.
ஆ,
கண்ண உங்களை பத்தி நிறைய சொல்லிருக்கான். நேர்ல பார்த்தது இல்லையா, அதான் யாருன்னு கேட்டேன். தப்பா நினைச்சுக்காதீங்க.
நல்லபடியா தானே சொல்லியிருக்கான்.
என்ன அப்படி கேட்டுட்டேன்? கண்ண உங்களை முதலாளியாவே நினைக்கிறது இல்ல, தெய்வமாவே நினைச்சுட்டு இருக்கான்.
ஆ, கொஞ்சம் அதிகமாக தான் சொல்லியிருக்கான். நாளைக்கு ஆஃபீஸ் வரட்டும், விசாரிச்சுக்கிறேன்.
அவர் எங்க மாமா, பேரு சாரங்கன். எங்க
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
குடும்பத்துக்கு அவர் தான் பெரியவர். இது மாமி பெருந்தேவி.
நமஸ்காரம்.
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 நீங்க இப்படி திடீர்னு வந்ததுல நேக்கு கையும் ஓடல காலும் ஓடல. கொடுங்கம்மா, காஃபி எடுத்துக்கோங்க. இவா நேக்கு அம்மா மாதிரி ரொம்ப வருஷமா
நமஸ்காரம்.
வணக்கங்க.
கூடவே இருக்கா. இவா கோதையோட அப்பா அம்மா.
வாங்க.
ஆ, நாங்கள் வந்த விஷயத்த சொல்லிடுறோம். எங்க பொண்ணு கோதை உங்க ஆத்து பையன் கண்ணன் மேல உயிரே வச்சிருக்கா. கண்ணன் அப்படித்தான்.
இத பத்தி உங்க பிள்ளை உங்கள்கிட்ட சொல்லிருக்கணுமே.
ஆமா, கண்ண சொல்லிருக்கா.
எங்க ஆத்துக்கு கண்ணன் மாப்பிள்ளையா வர்றதுக்கு எங்களுக்கு பரிபூர்ண சம்மதம்.
இத பத்தி உங்க அபிப்பிராயம்?
என்ன இப்படி கேட்டுட்டேள்? கரும்பு தின்ன கூலியா? மைதிலிக்கு இதுல எந்த ஆட்சேபனையும் கிடையாது. என்ன மைதிலி?
ஆமா, நேக்கும் சம்மதம்தான். கசப்பான மருந்து குடுக்கறப்போ கசப்பு தெரியாம இருக்க கூடவே இனிப்ப குடுக்கற மாதிரி என் வாழ்க்கையில நான் சந்திச்ச கசப்பான அனுபவங்களை மறக்க கடவுள் எனக்கு கொடுத்த இனிப்புதான் என் கண்ணு. அவன்தான் என் வாழ்க்கை. அவன் கோதைய கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறான். அவன் ஆசைக்கு குறுக்க நான் நிக்க மாட்டேன். எனக்கு சில குழப்பங்கள்லாம் இருந்தது. எது சரி எது தப்புன்னு முடிவு பண்ண முடியாம இருந்தேன்.
என்ன குழப்பம்?
பொதுவான குழப்பம்தான்.
ஓஹோ, கண்ணன் எங்க கம்பெனியில வேலை பார்க்கறான்னா அவனை நாங்க என்னைக்குமே எம்ப்ளாயா நினைச்சதில்ல. அவன் எங்க ஆத்துல ஒருத்தன், அப்படித்தான் நாங்க நினைச்சுட்டு இருக்கோம்.
நீங்க இங்க வர்றது கோதைக்கு தெரியுமா?
ஆ, ஆ, பொண்ணோட ஆசை தெரிஞ்ச அப்புறமா அவகிட்ட சொல்லிட்டு வரணுங்கிற அவசியம் தோணல. சர்ப்ரைஸா இருக்கட்டுமே தான் சொல்லாம வந்துட்டோம்.
சரிம்மா, உங்க அத்தை பொண்ணை கண்ணன் கல்யாணம் பண்ணிக்கிறதுல எங்களுக்கெல்லாம் பூர்ண சம்மதம். சரி, நிச்சயதார்த்தத்தை எப்போ வச்சுக்கலாம்?
கண்ணனும் கோதையும் ஒருத்தர் ஒருத்தர் நிச்சயம் பண்ணிட்ட பிறகு எதுக்கு நிச்சயதார்த்தம்? ஸ்ட்ரைட்டா கல்யாணத்தையே பண்ணிடுவோம்.
இல்லை, அவ நிச்சயம் பண்ணிட்டாலும் பழக்க வழக்கம்னு ஒன்று இருக்கணும். நாங்களும் நல்ல நாளாக பார்க்குறோம், நீங்களும் பாருங்க.
ஆ, ரொம்ப சந்தோஷம். அப்ப நாங்க கிளம்புறோம்.
ரொம்ப சந்தோஷம்.
ஒரு நிமிஷம் இருங்கண்ணா.
ஓ,
தாம்பாளம் எடுத்துன்னு வாங்களேன்.
ஆ, தாம்பாளம் கொண்டு வாங்கம்மா.
இத கொண்டு வரமா?
ஆமா, நான் மறந்தே போயிட்டேன்.
இந்தாங்க. எங்க ஆத்து பெரியவர் மாமா வாங்கிப்பார், மாமி வாங்கிக்கோங்க.
ஆ, நீங்களும் வாங்கிக்கோங்கம்மா.
ஆ, குங்குமம் எடுத்துக்கோங்க.
ரங்கம், புறப்படலாமா?
புறப்படலாம்.
ரொம்ப சந்தோஷம், போயிட்டு வாங்க.
அப்ப நாங்க வரோம். வரோம் வரோங்க.
வாங்க.
வாங்க. எல்லாருக்கும் நமஸ்காரம்.
அப்ப நாங்க வர்றோம்.
நமஸ்காரம்.
வர்றோம் மாமி.
போயிட்டு வரேம்மா மைதிலி.
வாங்க வாங்க. எதிர்பார்க்கவே இல்லை மாமா, திடீர்னு வந்து நிக்கிறா. ஏ மாமா, கோதா அப்பா அம்மாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீள்?
மேட் ஃபார் ஈச் அதர்னு சொல்லுவாளே, அது இவா ரெண்டு பேருக்கு தான் பொருத்தமாக இருக்கும். என்ன மைத்திலே, நீ என்ன நினைக்கிற?
இல்ல, அவளை உங்களுக்கு பிடிச்சிருக்கோனோ?
என்னது பிடிச்சிருக்குமாவது?
அந்த ரங்கநாயகி மாமி பாக்கறச்சே சாட்சாத் மகாலட்சுமி பாக்குற மாதிரியே இருக்கு இல்லையா?
ம்,
கண்ணனோட முதலாளின்னு சொன்னோன்னே நான் என்னமோ ரொம்ப பந்தாவா இருப்பாரோன்னு நினைச்சேன். ஆனா ரொம்ப சாதாரணமால இருந்தாரு. ராமரும் சீதைன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இருந்தது அவங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது.
ஆனா எனக்கு தான் ஒரு குறை.
என்ன குறை? எங்களுக்கு ஒன்றும் தெரியலையே.
அது ஒண்ணும் இல்லம்மா, வந்தவங்க இவ்வளவு சீக்கிரமா கிளம்பிட்டாங்களே, அதான் எனக்கு குறையா இருக்கு.
பா, நீங்க புதிரா பேசின உடனே நானே பயந்து போயிட்டேம்மா.
எனக்கு ஒரு புது சந்தேகம் வந்திருக்கு. தேசிகாச்சாரி இவ ரெண்டு பேரையும் பத்தி ஏன் இப்படி தப்பும் தவறுமா சொல்லிட்டு இருக்கார்? ராகவனை பார்த்தா தேசிகாச்சாரி சொல்ற மாதிரி தப்பா நடந்துக்கிறவரா தெரியல. ரங்கநாயகி முகத்தை பார்த்தா அவ யாருக்குமே துரோகம் பண்றவாளா தெரியல. எனக்கு என்னமோ இப்ப சந்தேகமெல்லாம் தேசிகாச்சாரி மேலதான் வந்திருக்கு.
சரி விடுங்கோ மாமா, உங்களுக்கு இந்த கல்யாணத்துல பூர்ண சம்மதங்கிறப்போ தேசிகாச்சாரி மாமாவை பத்தி நான் கவலைப்பட போறதில்ல. இவ வந்துட்டு போன விஷயத்த கண்ணங்கிட்ட சொல்லணும், ரொம்ப சந்தோஷப்படுவான்.
ஆமா
ஆமாமா, ஆனா இவ வந்துட்டு போனதுல ஒரு முக்கியமான விஷயம் மறந்து போயிடுது.
என்ன மாமா?
இன்னைக்கு என்ன டிஃபன்?
இவாள்கிட்ட பேசிட்டு இருந்ததுல நானும் மறந்தே போயிட்டேன். வாங்கோ, உங்களுக்கு பிடிச்ச அரிசி உப்புமாவே கிளறி கொடுத்துறேன். இதை எடுத்துன்னு வந்துருங்கம்மா.
ம்.
என்னடா பார்த்துட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை மாப்பிள்ள.
என்ன புதுசா ஏதாவது பிரச்சனையை கிளப்ப போறியா?
என்ன மாப்பிள்ள இப்படி கேட்டேன்? உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுதான் நான் உங்கள் கூடவே இருக்கேன். என்னை பார்த்தா உங்களுக்கு பிரச்சனை பண்ணுற மாதிரியா தெரியுறது? ஒரு நல்லவனை போய் சந்தேகப்படுறீங்களே மாப்பிள்ள.
நிறுத்து நிறுத்து, என்ன விட்ட பேசிட்டே போறியே. சரி, இப்ப நோக்கு என்ன வேணும்? பூநூலே பார்த்துட்டு இருந்தியே, என்னடா விஷயம்?
ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, அன்னைக்கு பூணூலில் பிரம்ம முடிச்சு தோல் பட்டைக்கு வரணும்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி கரெக்டாக போட்டுன்னு இருக்கேன். அதை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
கோவிந்தா, நீ ஏன் நல்லதுக்காக சொன்னையோ இல்லை ஓ நல்லதுக்காக சொன்னையோ, ஆனா சாஸ்திரத்தை சொன்ன. நான் சாஸ்திரத்தை மதிக்கிறவன், அதனால தான் பிரம்ம முடிச்ச கரெக்டாக போட்டுண்டேன்.
நல்லது மாப்பிள்ள, ரொம்ப நல்லது.
அது மட்டும் இல்லை, பூநூல் என்ன கோட் ஸ்டாண்டா, அதில் சாவியெல்லாம் மாட்டி வச்சிருக்கேன்னு ஒரு புத்தகத்தை கொடுத்த பார்.
நானும் அதை படிச்சு பார்த்தேன் கோவிந்தா. அந்த புத்தகத்துல ரொம்ப பெரிய விஷயங்கள்லாம் இருந்தது. அதனால நீ சொன்ன மாதிரி பூநூல்ல இருந்த சாவியையும் அன்னைக்கே நான் கழட்டிட்டேன்.
சாவியை கைட்டிட்டியா? மாட்டினடா மாப்பிள்ள.
ஏய், என்னடா யோசனை பண்ணிட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, சாவியை கழட்டி அதை எங்கே வச்சிருக்கேள்?
ஆ, இதை புடி. எதுக்கு கேட்குற?
என்ன மாப்பிள்ள மறுபடியும் என்ன சந்தேகப்படுற மாதிரியே கேட்குறேள்? நான் வந்து அந்த சாவி எதுக்கு கேட்க போகிறேன்? நீங்கள் இதை பத்திரமா வச்சிருக்கணும், எங்கேயும் தொலைச்சிடக்கூடாதுன்னு தான் கேட்டேன்.
ஓ அப்படியா?
ஆமாம்மா.
கோவிந்தா, நீ உன்னை தெரிஞ்சுக்கணும்டா.
சொல்லுங்க மாப்பிள்ள, பேஷாக தெரிஞ்சுக்கிறேன்.
கோவிந்தா, ஒரு மனுஷன் வாழ்க்கையில எதை தொலைக்க கூடாதோ அதையே நான் தொலைச்சிட்டேன். இனிமே எதையுமே நான் தொலைக்க மாட்டேன் கோவிந்தா.
நீங்கள் எதை சொல்கிறேள், யாரை சொல்கிறேள்னு எனக்கு நல்லாவே புரியுறது மாப்பிள்ள. மாப்பிள்ள, நீங்கள் தொலைக்கலை, வேணாம்னு ஒதுக்கி வச்சிருக்கேள். தொலைக்கிறதுக்கும் ஒதுக்கி வைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு மாப்பிள்ள.
அது எனக்கு தெரியும் கோவிந்தா. தொலைச்சிருந்தா அது என்னைக்கும் கிடைக்காது. ஆனா ஒதுக்கி வச்சதை தேவைப்படும் போது எடுத்துக்கலாம். என்னடா நான் சொல்றது கரெக்டா?
என்ன மாப்பிள்ள சொல்றேள்?
ஏன் ஷாக் ஆயிட்ட கோவிந்தா? நீ சொன்ன மாதிரி தொலைக்கிறதுக்கும் ஒதுக்கி வைக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை தான் நானும் சொன்னேன்.
மாப்பிள்ள, சாதாரண பூஜை ரூம் சாவி, அதை தொலைச்சிட போறேன்னு தான் யதார்த்தமாக நான் கேட்டேன். அதுக்கு இப்படி பொடி வச்சு பேசணுமா?
சாதாரண பூஜை ரூம் சாவின்னு சொல்லாத கோவிந்தா, அதனுடைய அருமை உனக்கு தெரியாது. அந்த ரூம் உள்ளதான் என் தெய்வமே இருக்கு. அதை முதல்ல புரிஞ்சுக்கோ.
போடா போ, அந்த ரூமுக்குள்ள என்ன தெய்வம் இருக்குன்னு இன்னைக்கு நான் பார்த்துடுறேன். ரங்க சாவியை கேட்டு ரொம்ப நாள் ஆகிறது. கண்டிப்பாக அதை மாலதி எடுத்திருப்பா. என்கிட்டயே சொல்லாமல் மறைச்சிருக்காள் அந்த மாலதி. அந்த சாவி எங்கே இருக்குன்னு நான் கண்டுபிடிச்சிட்றேன்.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலை நிதியா, பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவன கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.